ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. தினமும் ஒரு பாசுரம். இதில் நாம் இப்பொழுது பார்க்க இருப்பது பெரியாழ்வார் திருமொழி இரண்டாம் பத்து மூன்றாம் திருமொழி. இது 11வது பாசுரம். கண்ணை குளிரக் கலந்து எங்கும் நோக்கி கடிகமழ் பூங்குழலார்கள் எண்ணத்துள் என்றும் இருந்து தித்திக்கும் பெருமானே எங்கள் அமுதே. உண்ணக்கனிகள் தருவன் கடிப்பொன்றும் நோவாவே காதுக்கு இடுவன் பண்ணை கிழியச் சகடம் உதைத்திட்ட பத்மநாபா இங்கே வாராய். கண்ணை குளிரக் கலந்து எங்கும் நோக்கி கடிகமழ் பூங்குழலார்கள் எண்ணத்துள் என்றும் இருந்து தித்திக்கும் பெருமானே எங்கள் அமுதே. உண்ணக் கனிகள் தருவன் கடிப்பொன்றும் நோவாமே காதுக்கு இடுவன் பண்ணை கிழியச் சகடம் உதைத்திட்ட பத்மநாபா இங்கே வாராய். பத்மநாபன்கிற திருநாமம் இந்த பாசுரத்தில் வருது. கண்ணை குளிர கலந்து எங்கும் நோக்கி, குளிர மனங்குளிரும்படியாக கண்ணை கலந்து எங்கும் நோக்கி, உன் கண்களால் அந்த கடிகமழ் பூங்குழலார்கள், கடிகமழ வாசனை வீசுகின்ற பூக்களை அணிந்த கூந்தலை உடைய ஆயர் பெண்டிர்கள், அவர்கள் எண்ணத்துள் என்றும் இருந்து தித்திக்கும் பெருமானே. சாதாரணமாக அர்த்தம் பண்ணிக்கோங்க, கண்ணனுடைய பார்வையிலேயே அவளுக்கு அவன் மேலே ஒரு மயக்கம் வரும்படியாக இருக்குமா. அதான் கண்ணை குளிர கலந்து எங்கும் நோக்கி, எங்கும் நோக்கினா அந்த பெண்களை முழுவதுமாக பார்த்து கடிகமழ் பூங்குழலார்கள் எண்ணத்துள், அப்படிப்பட்ட ஆயர்பாடி பெண்களுடைய மனசிலே என்றும் இருந்து தித்திக்கும், எப்பொழுதும் இருந்தும் அவர்களுக்கு ஒரு ரசிக்கக்கூடிய விஷயமாக இருக்கும் பெருமானே எங்கள் அமுதே, எங்களுக்கு அமுது போன்றவனே. அர்த்தமாயிட்டுன்னு நினைக்கிறேன். கண்ணை குளிர கலந்து எங்கும் நோக்கி கடிகமழ் பூங்குழலார்கள் எண்ணத்துள் என்றும் இருந்து தித்திக்கும் பெருமானே எங்கள் அமுதே. உண்ண கனிகள் தருவன், சாப்பிடுவதற்கு நாவல் பழம் போன்ற நல்ல பழங்களை தருவன். கடிப்பு ஒன்றும் நோவாமே காதுக்கு இடிவன், ஒன்றும் நோவாமே ஒரு துளியும் வலிக்காம கடிப்பை அந்த கடுக்கனை காதுக்கு இடுவன். பண்ணை கிழிய சகடம் உதைத்திட்ட, சகடம் பண்ணை கிழிய உதைத்திட்ட, அந்த சகடாசுரன் பண்ணை கிழிய முழுவதுமாக நிலை குலைந்து போகும்படியாக, அதான் பண்ணை கிழிய, உன்னுடைய நிலைமை குலைந்து போகும்படியாக உதைத்திட்ட பத்மநாபாய் இங்கே வாராய். அர்த்தம் சொல்லணுமா உங்களுக்கு? சுலபமாக அர்த்தம் ஆகிடுத்து. பாசனம் படிக்கலாமா? கண்ணை குளிர கலந்து எங்கும் நோக்கி கடிகமழ் பூங்குழலார்கள் எண்ணத்துள் என்றும் இருந்து தித்திக்கும் பெருமானே எங்களமுதே உண்ணக் கனிகள் தருவன் கடிப்பொன்றும் நோவாமே காதுக்கு இடுவன் பண்ணை கிழியச் சகடம் உதைத்திட்ட பத்மநாபா இங்கே வாராய். ஸ்ரீமதே ராமானுஜாய நம.